தோட்டத்தில் பூத்துக் குலுங்கும் மலர்களைப் போல வகுப்பில் பூத்திருக்கும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நான் உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்ல போறேன். அந்த செய்தியை நீங்க கவனமா கேளுங்க. இது எங்க வீட்டுல நடந்தது, சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா சொன்னாரு, குழந்தைகளின் முகத்தை பார்த்தாலே சோகமெல்லாம் பஞ்சாய் பறந்து விடும் அப்படின்னு சொன்னாரு. எங்க அம்மா எல்லா நேரத்திலையும் அவசர குடுக்கையா இருக்காதுன்னு திட்டினாங்க. எங்க அக்கா பெண்கள் படிக்காம வீட்டில இருந்த காலமெல்லாம் மலையேறி விட்டது அப்படின்னு சொன்னாங்க. எங்க அண்ணன் இந்த கணக்கு பாடம் மட்டும் அடிக்கடி என் காலை வாரி விடுகிறது அப்படின்னு சொல்லி புலம்புனான். என் தங்கச்சி மிதிவண்டி வாங்கி கொடுத்தே ஆகணும்னு குரங்கு பிடியா இருந்தா. என் தம்பி வீட்டு பாடம் செய்யாம கம்பி நீட்டினான். இப்ப நான் சொன்ன இந்த செய்திகள்ல புதிதா சில சொற்கள் உங்க கவனத்துக்குள்ள வந்திருக்கும். என்ன இந்த வாத்தியாரு புதிதாக சில வார்த்தைகளை சொல்றாரு அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். அப்படி நீங்க யோசித்த சொற்கள் எதெல்லாம்னு நான் சொல்லட்டுமா? அப்பா சொன்ன பஞ்சாய் பறந்துவிடும், அம்மா சொன்ன அவசர குடுக்கை, அக்கா சொன்ன மலையேறி விட்டது, அண்ணன் சொன்ன காலை வாரி விடுகிறது, தங்கை பிடித்த குரங்கு பிடி, தம்பி கம்பி நீட்டினான். இந்த சொற்களை எல்லாம் நீங்க புதிதாக கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த சொற்களை நம்ம மரபு தொடர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சொற்களை எல்லாம் மரபு தொடர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சொற்களை எல்லாம் பயன்படுத்தி நம்ம தொடர்கள் அமைப்போம். அப்படி அமைக்கக்கூடிய தொடர்களை தான் மரபு தொடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடமும் அதுதான் மரபு தொடர்கள். சரி வாங்க பாடத்துக்குள்ள போய் இந்த சொற்களை பத்தியும் மரபு தொடர்கள் பத்தியும் ரொம்பவும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னோர்கள் காலம் காலமா இந்த மரபு தொடர்களை பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க. சொல்ல வந்த கருத்தை மற்றவர்களுக்கு அழகாகவும் ஆழமாகவும் எடுத்துரைக்க வேண்டும் என்றுதான் நம்ம முன்னோர்கள் இந்த மரபு தொடர்களை பயன்படுத்தினாங்க. நம்ம முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி இதனுடைய பொருளை சரியா புரிஞ்சுக்கிட்டு நாமளும் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய செய்திகளும் ஆழமாகவும் அழகாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை. நம்ம தொடக்கத்துல சொன்ன சொற்களுக்கு இப்போ பொருள் பார்க்கலாம் வாங்க. மரபு தொடர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மரபு தொடர்களை பயன்படுத்தக்கூடிய சொற்களை நம்ம தனித்தனியா பிரித்து பொருள் கொள்ளுதல் கூடாது.
அதை சேர்த்தே பொருள் கொள்ளுதல் வேண்டும். இப்போ அப்பா சொன்ன பஞ்சாய் பறந்துவிடும் இருக்கு இல்லையா, அதற்கு அலைந்து திரிதல் என்பது பொருள். அம்மா என்ன சொன்னாங்க? அவசர குடுக்கை அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அவசர குடுக்கை என்றால் ஆராயாமல் செயல்படுதல் என்பது பொருள். நீ அவசர குடுக்கையா இருக்காதுன்னு சொன்னாங்கன்னா நீ எந்த விஷயத்திலையும் ஆராயாமல் செயல்படாதே அப்படின்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். அக்கா என்ன சொன்னாங்க? பெண்கள் படிக்காமல் வீட்டில் இருந்த காலமெல்லாம் மலையேறி விட்டது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? மலையேறி விட்டது அப்படின்னா என்ன அர்த்தம்? மாற்றம் அடைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய பெண்கள் ஆண்களை விட அதிகமா படிக்கிறாங்க. இதை பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி, அடுத்து பாருங்க. அண்ணன் என்ன சொன்னா? கணக்கு பாடம் காலை வாரி விடுகிறது அப்படின்னு சொன்னா இல்லையா? காலை வாரி விடுகிறது என்றால் வீழ்த்துகிறது அப்படின்னு பொருள். எல்லா பாடத்திலையும் அண்ணன் நல்ல மதிப்பெண் எடுக்கிறான். ஆனா கணக்கு மட்டும் காலை வாரி விடுகிறது அப்படின்னா கணக்கு பாடம் மட்டும் என்னை வீழ்த்துகிறது அப்படின்னு பொருள். அடுத்ததா தங்கை என்ன பிடி பிடித்தால்னு பார்த்தோம். குரங்கு பிடி இல்லையா? குரங்கு பிடி என்றால் என்ன பொருள்? விடாப்பிடி என்பது பொருள். குரங்கு வந்து பிடிக்கிறது அப்படிங்கிற பொருள் இல்லைங்க. விடாப்பிடியாக இருந்தால், அதாவது தங்கச்சி மிதிவண்டி வேணும் அப்படின்னு ரொம்ப விடாப்பிடியா இருந்தா அப்படிங்கிறது தான் இந்த தொடருக்கான பொருள். அடுத்து பாருங்க, தம்பி என்ன பண்ணுனா? வீட்டு பாடம் எழுதாமல் கம்பி நீட்டினான். இந்த தொடர்ல கம்பி நீட்டினான் அப்படின்னா என்ன பொருள்? நழுவி சென்றான் என்பது பொருள். இப்படி மரபு தொடர்களை நம்ம எடுத்துக்கிட்டு அதுல இருக்கிற சொற்களுக்கு நேரடியா பொருள் பார்த்தோம்னா அது நமக்கு சரியானதா வராது. ஒவ்வொரு தொடருக்கும் தனித்தனி பொருள் நம்ம முன்னோர்களே வகுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னொரு உதாரணம் பாருங்க. முதலை கண்ணீர் வடித்தான். என்னது, முதலை கண்ணீர் வடிக்குதா அப்படின்னு நீங்க ஆச்சரியமா கேட்க கூடாது. இந்த தொடர்ல முதலை கண்ணீர் என்றால் பொய்யான கண்ணீர் என்பது பொருள். முதலை கண்ணீர் வடித்தான் அப்படின்னா பொய்யான கண்ணீர் வடித்தான் என்பது பொருள். நீங்க முதலை தனியா கண்ணீர் தனியா வச்சு பொருள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய பொருள் சரியாக இருக்காது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மரபு தொடர்கள்ல சொற்களை தனித்தனியா பிரித்து பொருள் கொள்ளுதல் கூடாது. சொற்களை சேர்த்து அதற்காக கொடுத்திருக்கக்கூடிய பொருள் வைத்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா தொடர்கள் அழகாகவும் சொல்ல வந்த கருத்து ஆழமாகவும் இருக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற மரபு தொடர்கள் நம்ம மொழியில இருக்கு. அதை நமக்கே தெரியாம நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அது நமக்கு தெரியறது இல்ல. இப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய மூன்று மரபு தொடர்களை முதல்ல பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா மற்ற தொடர்களை பார்க்கலாம். ஆற போடுதல், முழுக்கு போடுதல், கங்கணம் கட்டுதல்.
இப்போ இந்த தொடர்களை நீங்க படிச்ச உடனே என்ன நினைப்பீங்க? ஆற போடுதல், சாப்பாட்டை ஆற போடுறாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முழுக்கு போடுதல் அப்படின்னா என்ன? தண்ணிக்குள்ள முழுகி முழுக்கு போடுறாங்களா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா மரபு தொடர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நேரடியாக நம்ம பொருள் எடுத்துக்கொள்ள கூடாது. ஆற போடுதல் அப்படின்னா ஒரு செயலை பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுதல். ஆற போடுதல் என்றால் தள்ளி போடுதல் என்று பொருள். அடுத்து முழுக்கு போடுதல் அப்படின்னா ஒரு செயலை முழுவதுமாக செய்யாமல் கைவிட்டு விடுதல். முழுக்கு போடுதல் அப்படின்னா கைவிட்டு விடுதல், அதாவது ஒரு செயலை செய்யாம கைவிட்டு விடுதல் என்பது பொருள். ஆற போடுதல் என்றால் தள்ளி போடுதல் என்று பொருள். முழுக்கு போடுதல் என்றால் கைவிட்டு விடுதல் என்பது பொருள். கடைசியா ஒண்ணு சொன்னோம் இல்லையா, கங்கணம் கட்டுதல். கங்கணம் கட்டுதல் அப்படின்னா ஒரு செயலை செய்தே ஆக வேண்டும் என்று தீர்மானமாக இருத்தல் அப்படின்னு பொருள். கங்கணம் கட்டுதல் என்றால் என்ன? தீர்மானமாக இருத்தல். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று தீர்மானமாக இருத்தல். ஒரு தொடர் அமைப்பதற்கு நிறைய சொற்கள் பயன்படுத்துவதற்கு பதிலா இந்த மாதிரி மரபு சொற்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது கேட்பவர்களுக்கும் ரசிக்கக்கூடியதா இருக்கும், நமக்கும் அந்த கருத்தை ஆழமா சொல்வதை போல இருக்கும். இந்த வேலையை இப்போதைக்கு ஆற போடு, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா அதை நம்ம தள்ளி போடுறோம்னு அர்த்தம். பாத்தீங்களா, இந்த மரபு தொடர்கள்ல இருந்து எத்தனை அர்த்தங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதே மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய மரபு தொடர்களை இன்னும் பார்க்கலாம் வாங்க. என் காதில் பூ சுற்றாதே. என் காதில் பூ சுற்றாதே அப்படின்னு சொன்னா நம்ம காதுல எடுத்து ஒரு முழம் பூ சுத்துறது அர்த்தம் இல்ல, என்னை முட்டாளாக்க நினைக்காதே என்றுதான் இந்த மரபு தொடருக்கு பொருள். முட்டுக்கட்டையாக இருக்காதே. முட்டுக்கட்டையாக இருக்காதே அப்படின்னா ஒரு செயல் செய்வதற்கு தடையாக இருக்காதே அப்படின்னு பொருள். முட்டுக்கட்டையாக இருக்காதே என்றால் தடையாக இருக்காதே என்று பொருள். ஆகாய தாமரையை நினைத்து கனவு காணாதே. ஆகாய தாமரையை நினைத்து கனவு காணாதே. எது? ஆகாயத்துல தாமரையா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுது. ஆனா ஆகாய தாமரை அப்படின்னு ஒண்ணு இல்ல. இந்த மரபு தொடரும் அதை தான் நமக்கு உணர்த்துது. இல்லாத ஒன்று என்பதை குறிப்பதுதான் இந்த ஆகாய தாமரை. அப்போ ஆகாய தாமரையை நினைத்து கனவு காணாதே அப்படிங்கிற மரபு தொடர் என்ன பொருள் தருதுன்னு பாருங்க. இல்லாத ஒன்றை நினைத்து கனவு காணாதே அப்படிங்கிற பொருளை எவ்வளவு அழகா நமக்கு கொடுக்குது பாருங்க. சரி, அடுத்த தொடர் பாருங்க.
பெற்றோரை நடுத்தெருவில் நிறுத்தாதே. நடுத்தெருவில் நிறுத்தாதே என்றால் ஆதரவு இல்லாமல் செய்து விடாதே என்று பொருள். பெற்றோரை எந்த ஆதரவும் இல்லாமல் செய்து விடாதே என்பதுதான் இந்த மரபு தொடரினுடைய பொருள். உன் சாயம் வெளுத்து விட்டது. உன் சாயம் வெளுத்து விட்டது. உன் சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னா என்ன? நீ இத்தனை நாள் பொய் பேசிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு உண்மை வெளிப்பட்டு விட்டது. சாயம் வெளுத்து விட்டது என்றால் உண்மை வெளிப்பட்டு விட்டது என்று பொருள். முதல் மதிப்பெண் எடுத்ததால் என் குடும்பம் என்னை தலையில் வைத்து கொண்டாடியது. முதல் மதிப்பெண் எடுத்ததால என்ன குடும்பத்துல ரொம்பவும் மதிச்சாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுதல் என்றால் பெரிதும் மதித்தனர் என்பது பொருள். அடுத்தது பாருங்க, துன்பம் வருவது இயற்கை, அதிலிருந்து கரையேறுதலே புத்திசாலித்தனம். இங்க கரையேறுதல் என்ற மரபு தொடருக்கு என்ன பொருள்னு பாருங்க. துன்பத்திலிருந்து மீண்டு வருதல் என்று பொருள். கரையேறுதல் என்றால் துன்பத்திலிருந்து மீண்டு வருதல் என்று பொருள். அடுத்து மரபு தொடர் பாருங்க. மற்றவர்களிடம் பித்தலாட்டம் செய்வது மாபெரும் தவறு. பித்தலாட்டம் என்பதற்கு ஏமாற்று வேலை என்ற பொருள் இருக்கு. அத உள் அர்த்தமா நீங்க வச்சுக்கிட்டு இத படிச்சு பாருங்க. மற்றவர்களிடம் ஏமாற்று வேலை செய்வது மாபெரும் தவறு. அதைத்தான் பித்தலாட்டம் என்ற சொல் குறிக்கிறது. அடுத்த தொடர் பாருங்க. பாரதிதாசன் கவிதை உலகில் கொடிகட்டி பறந்தார். கொடிகட்டி பறந்தார் என்றால் புகழ் பெற்று விளங்கினார் என்பது பொருள். கொடி கட்டி பறந்தார் என்றால் புகழ் பெற்று விளங்கினார் என்பது பொருள். அடுத்த மரபு தொடர் பாருங்க. தேர்விற்கான அனைத்து பாடங்களையும் கரைத்து குடித்து விட்டேன் அப்படின்னு நண்பன் சொன்னா, கரைத்து குடித்து விட்டாயா அப்படின்னு நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது. கரைத்து குடித்து விட்டேன் என்ற மரபு தொடருக்கு பொருள் என்ன? முழுவதும் படித்து விட்டேன் என்று பொருள். நாங்கள் வாழையடி வாழையாக துணிகள் விற்கிறோம் என்று கடைக்காரர் கூறினார். வாழையடி வாழையாக, இதற்கு என்ன பொருள்? ரொம்ப அழகான பொருள் கொடுத்திருக்காங்க. பரம்பரை பரம்பரையாக. வாழையடி வாழையாக என்றால் என்ன பொருள்? பரம்பரை பரம்பரையாக என்று பொருள். நம்ம மொழி மரபு தொடர்களுக்கு எவ்வளவு அழகான விளக்கத்தை கொடுத்திருக்குன்னு பாத்தீங்களா? சரி, அடுத்தது பாருங்க. மதில் மேல் பூனையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. சாதிக்கிறதுக்கும் பூனைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. மதில் மேல் பூனை என்றால் என்ன பொருள்? எந்த செயலிலும் முடிவெடுக்க முடியாத நிலை என்று பொருள். மதில் மேல ஒரு பூனை உட்கார்ந்துட்டு இருந்ததுன்னா நீங்க அதை கவனிச்சு பாருங்க, அது எந்த பக்கம் குதிக்கும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், திடீர்னு அந்த பக்கமா குதிச்சு ஓடிரும். இந்த மாதிரி வியப்பான பொருள்களை தான் நம்ம மரபு தொடர்கள் கொடுக்குது. அதனால மாணவர்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த மரபு தொடர்களை நீங்க கட்டாயம் படிக்கணும். சிலரது பேச்சு நீர்மேல் எழுத்து போன்றது, ஆனால் சான்றோர் சொல் கல்மேல் எழுத்து போன்றது. சிலர் பேச்சு நீர்மேல் எழுத்து போன்றது, ஆனால் சான்றோர் சொல் கல்மேல் எழுத்து போன்றது. இதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா? தண்ணில நீங்க எழுதுனீங்கன்னா எழுதிய அடுத்த நொடியே அது காணாம போயிடும். ஆனா கல் மேல எழுத்துன்னா அது என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க சொன்ன உடனே சொன்னதை மறந்துடுவாங்க. நீர்மேல் எழுத்து போல சொன்னதுமே அப்பவுமே மறந்துடுவாங்க. ஆனா சான்றோர் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா சொன்ன மாதிரி அவங்க எப்பவுமே நடந்துக்குவாங்க. அதனாலதான் சிலர் பேச்சு நீர்மேல் எழுத்து போன்றது, ஆனால் சான்றோர் சொல் கல்மேல் எழுத்து போன்றது அப்படின்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, மரபு தொடர்கள் எப்படிப்பட்ட அருமையான அழகான ஆழமான கருத்துக்களை நமக்கு கொடுக்குது. இப்படி நம்ம சொல்லக்கூடிய செய்திகளை மற்றவர்கள் ரசிக்கும்படியும் உணரும்படியும் அழகாகவும் ஆழமாகவும் சொல்வதற்கு பயன்படுவதுதான் இந்த மரபு சொல். இப்படி ஒவ்வொரு மரபு தொடர்களையும் எடுத்துக்கிட்டு அதற்கான பொருள் நம்ம பார்த்தோம்னா அது வியப்பாகவும் ரொம்பவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். மாணவர்களே, இந்த மரபு தொடர்களை நீங்களும் கட்டாயம் படிச்சு வச்சுக்கணும். நீங்க பேசும் பொழுது இந்த மரபு தொடர்களை பயன்படுத்தி பேசுனா கேட்பவர்கள் ரொம்பவும் ஆர்வமா கேட்பாங்க. ஆனா மரபு தொடர்களை பயன்படுத்தும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, மரபு தொடர்களுக்கு நீங்க தனித்தனியா பொருள் எடுத்துக்கொள்ள கூடாது, அதை சேர்த்துதான் பொருள் கொள்ளுதல் வேண்டும். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மரபு தொடர்கள் உங்களுக்கு ரொம்பவும் எளிமையா இருக்கும், பேசுவதற்கு உங்களுக்குமே ரொம்பவும் ஆர்வமா இருக்கும். இந்த மரபு தொடர்கள் என்ற பாடம் உங்களுடைய பேசும் விதத்தை மாற்றும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க பேசும் பொழுது இந்த மரபு தொடர்களை அதிகமா பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.